எட்டையபுரம் மாட்டுச்சந்தை சனிக்கிழமை அதிகாலை வெள்ளாடு 4 மணிலிருந்து ஒரு 10 மணி வரைக்கும் இருக்கும். வெள்ளிக்கிழமை மத்தியானம் செம்மறி. ஆனா எவ்வளவு ஆச்சு வேலை?
2000 ரூபாய்.
2 ரூபா. கருத்து குட்டியா?
கிடா குட்டி.
கிடா குட்டினா?
கிடா குட்டி.
எவ்வளவு சொன்னாங்க?
2 ரூபா, 2200 சொன்னாங்க, 2 ரூபாய்க்கு வாங்கி.
200 ரூபா குறைச்சு. எந்த ஊருக்கு?
நாலாயிரம்.
சரி. இன்னும் வாங்கிட்டு போறாங்க. வாங்கிட்டு போறாங்க. கிடா. எட்டயபுரம் கிடா, செம்மறி கிடா. வாங்க வாங்க. வணக்கம் பிரதர் ஜிகே அறிவு சிவா சுபா பிரபு விஜேபி வணக்கம். ஜிகேஎம் அறிவு சண்முகம் வாங்க வாங்க.
எட்டையபுரம் ஆட்டுச்சந்தை. Good morning. மீண்டும் மயிலம்பாடி கிடா. கன்னி ஆடு செக்கப் பண்றாரு. எவ்வளவு கறி வரும்னு செக்கப் பண்றாரு. பல்ல பாக்குறாரு. ஒரு தாயாடு மூணு குட்டி. ஒரு தாயாடு மூணு குட்டி கிடக்கு. நான் வாங்கிறீங்களா? சரி. எவ்வளவு சொல்றீங்க விலை?
5 ரூபா சொல்றேன். ரெண்டு குட்டி, கிடா குட்டி ஒன்று, பொட்டை குட்டி ஒன்று.
ஒரு குட்டி 2,500 சொல்றீங்க.
ஏன் 2,500?
எப்படி கேக்குறாங்க?
4 ரூபா கேட்குறாங்க ரெண்டு குட்டி. நாங்கள் நல்லா இருக்கும்.
நல்ல வர்க்கம் தானே? வர்க்கம்
நேற்று ஈண்டு 2 நாள் அது ஈண்டு.
சொந்த குட்டி தானே?
நான் சொந்த ஆட்டோட குட்டியா.
ஏன் விற்கிறீங்க?
ஆடு ரெண்டு ரெண்டு குட்டி போட்டிருக்கு, அதனால கொடுத்துரும்.
ஆ, செம்மறி உங்களுக்கு எப்படி ரெண்டு ரெண்டு எல்லாமே போடுவோம் வரும்.
ஆமாம், ஒரு ஆடு 3 குட்டி போடுற ஆடு ஒன்று இருக்கு, மிச்ச ஆடு ரெண்டு ரெண்டு குட்டி போடுற ஆடு.
அது உண்மையிலே மூணு தான் போடுமா?
ஆமாம், ஒன்று ஒரு ஆடு மட்டும் 3 குட்டி போடுறது. நம்மகிட்ட 100 ஆடு இருக்கு. கிடாய் 70,000 80,000 விற்கும்.
அப்படியா? நல்ல பருவட்டு சைஸ்.
பருவட்டை சைஸ்.
ஒரு நாள் சொல்லுங்க, எந்த ஊரு?
செம்மப்புதூர், எட்டையபுரம் பக்கம், இங்கிருந்து 10 கிலோமீட்டர்.
அப்படியா? ஒரு வீடியோ ஒன்று போட்டுருவோம் இடையில.
ஆ, போட்டுரும்.
சரி சரி. நம்ம மக்களுக்கு தெரியாது இது என்ன ரகம்னு தெரியாது.
ஆமா, கொடி, ஆமா, பொட்டாடு குட்டி, நல்லா கிடாய் குட்டி.
விட்டி.
ஆமா, நேத்துல கிடாய், ஒரு கிடாய் பல்லு போடா குட்டியே 20,000த்துக்கு வித்தேன் கிடாய். நேத்து பல்லு போடா கிடாய் நேத்து கொண்டு வந்து.
ஏன் கொண்டு இப்ப விற்கிறீங்க? எதுவும் பைசா தேவை இருக்கா?
பைசா தேவைப்படலாம் வித்துட்டாங்க.
சரி சரி சரி.
ஒட்டியில கட்டி.
இல்ல, எத்தனை நாள் இல்ல? எல்லா கிடாய்கள். பெரிய சைஸ் ஆடு. Good morning, good morning. Ettayapuram ஆடுகள். எட்டயபுரம் ஆடுகள். இந்தா.
10,000 வாங்கி காசையும் வாங்கி கூட கேட்டா வித்துக்க.
எனக்கு கேட்டுட்டு இருந்தாங்க உரிப்புக்கு.
மாதிரி வாங்க, வழக்குக்கு மாதிரி வாங்க.
ஆடுகள் எல்லாம்.
எட்டையபுரம் மாடு சந்தை. வாங்க வாங்க.
வெளியே நின்று போட்டாங்க.
அப்படியா? யாரு வந்திருக்காங்களா?
ஆமா ஆமா, அப்படியே ஆமா தான் அடிக்கடி யூடியூப்ல வராங்க.
ஜம்முட்டா முதல்ல லைவ்ல போட்டுரும். தம்பி எந்த ஊருமா?
தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரம் அருகே திப்படப்பட்டி என்ற ஊர்.
தென்காசியா? தென்காசியில இன்னைக்கு ஸ்கூல் இல்லையா?
இன்னைக்கு லீவுண்ணே.
காலாண்டு பரீட்சை தொடங்குற?
ஆமாண்ணே.
இது எங்க உள்ள ஆடு? உங்க ஊர்ல உள்ள ஆடு தானா?
இப்போ வாங்கியிருக்கோண்ணே.
ஓ, வாங்கிட்டு போறீங்க.
ஆ.
ஆடு மட்டும் தானே, குட்டி உண்டா இதுக்கு?
ஆ, அது தனியாக வாங்கியிருக்கோம்.
சென்னையாடு
தனி ஆடு. இந்த ஆடு மட்டும் எவ்வளவுமா? எவ்வளவு சொன்னாங்க, எப்படி வாங்குனீங்க?
இது
15 ரூபா சொன்னாங்க.
15 ரூபா சொல்லி 12 ரூபா ஒரு ஆடு மட்டும்.
நாங்க 12 ரூபாய்க்கு.
அந்த ரெண்டும் சென்னை ஆடு.
சென்னையாடு.
இது ரெண்டு பெட்டை குட்டி.
ஆமா, இது ரெண்டு ரெண்டு பட்டை குட்டி.
எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது?
இதுவும் 15 ரூபா சொன்னாங்க. 11 ரூபாய்க்கு வாங்கிருக்கோம்.
11.
11.
அது ரெண்டு பட்டை குட்டி வளர்ப்புக்கு. இது சென்னையாடு வாங்கியிருக்கோம்.
சரி, என்ன காரணம் எட்டயபுரம் வந்திருக்கீங்க?
இது கூட
சரி, யூடியூப் மூலமாக தான் வந்திருக்கோம்.
நல்லா நீட்டு போக அந்த ஆடு கிடைக்கும்.
அப்படியா?
ஆ.
அடிக்கடி பாப்பீங்களா?
ஆ.
ஆமா,
அடிக்கடி பாப்பீங்களா?
பாத்துக்கிட்டே இருப்பீங்களா?
கண்டிப்பா. உங்க சேனல்ல டெய்லி யூடியூப் பேஸ்புக்ல ரெண்டுலயும் பாக்குறோம்.
அப்படியா?
அதை பார்த்தா
அதை பார்த்துதான் எட்டயபுரத்துக்கு வரணும், பெரிய ஆடு வாங்கலாம் அப்படின்ட்டு இங்க கூட்டம் வந்தோம்.
ஒரு ஆசைனா கிடா, ஒரு கிடா வேணும்ல, கிடா கிடக்கணும்ல, கிடா
ஆமா, எங்களுக்கு தென்காசி பக்கம்
இல்லை எடுக்கு.
பார்த்துட்டோம்.
பாத்துட்டு இருக்கீங்களா? எவ்வளவு ரேஞ்சில் பாக்குறீங்க?
10 ரூபாய்க்கு தான் பார்ப்போம்.
சின்ன சைஸ் தானே?
சின்ன சைஸ் தான்.
மொத்தம் 10 ஆடு பிடிக்கிற மாதிரி வந்திருக்கோம்.
அப்படியா?
அங்கதான் நல்லா பெரிய ஆடு கிடைக்கும்ட்டு நீட்ல எல்லாம் நீட்டு போக்கிற ஆடு இருக்குன்னு பிடிக்க வந்திருக்கோம்.
ஆ
இன்னைக்கு முத இப்போ வந்திருக்கோம். 10 ஆடு பிடிக்க போனோன்னு வண்டி எடுக்க வந்திருக்கோம்.
சரி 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 சரி, லைவ் முடிச்சுட்டு வரேன். ரெண்டாவது ஒரு இன்னொரு பேட்டி இருக்கு.
ஆ சரி, ஆ சரி, ஆ சரி.
இது லைவ். சரி, ஓகே ஓகே. அங்கிட்டு குட்டி. ஹோய் ஹோய், ஒரு வருஷ கிடா கிடாய்.
எட்டயபுரத்துல வந்திருக்கு. கறி ரேட்டு தான் 700 800 ரூபா. உயிர் எடையில 350 400 450 அதான் விலை இன்னைக்கு. உயிர் எடையில 300 350 400 450. நல்ல பொருளா கூட 50 ரூபா, 500 ரூபா உயிர் எடை, அதான் ரேஞ்ச். எட்டயபுரம் பொட்டு கிடாய்கள், ஒரு வருஷ கிடாய்கள், 12 மாசம் 13 மாசம் கிடாய். ஆடு பெரிய சைஸ் ஆடு, எட்டயபுரம் ஆடு. தென் மாவட்ட முதன்மை சந்தை. அப்படி 25 ரூபா சொல்லுவாரு. தரவு போல ஆயிடுண்டா பிரச்சனை. Hi, I'm in London. Super, thank you. Sri Lakshmi. Hi, I am London. Thank you. செம்மறி வந்துருக்கு. செம்மறி கொஞ்சம் பார்ப்போம். 5 ரூபா 6 ரூபா. செம்மறி வாங்கிட்டு போறாரு. டாய் வாங்க வாங்க. வர லைவ் முடிச்சிட்டு வரேன். ஆமா, பிடி பிடி பிடி. வாங்க வாங்க வாங்க. அவருங்க அவங்க கூட வருவார்ல, எட்டயபுரம் வர மாட்டார் அவரு. ஆட்டு சரி சரி சரி. அப்படியா? இது லைவ் பேசலாமா? முடிச்சிட்டு வரேன். ஜம்முன்னு பேசுகிறேன். அப்புறம் குட்டிகள் இதெல்லாம் பேசிட்டு இருக்காங்க.
மணல் மேல் குடியிலிருந்து காலை வணக்கம் செல்வம். செல்வம் வணக்கம். Super bro. விலை பேசிட்டு இருக்காங்க. ஹாய் ஹாய் ஹாய். பொடி பொடி குட்டிகள், 2 மாசம் பால் குடி குட்டிகள். என்ன ரேட்? குட்டி 6 ரூபா, 6,000 ரூபா சொல்லுவாங்க. ஒரு குட்டி 6 ரூபா, 6,500 ரூபா சொல்லுவாங்க. 6, 5 ரூபா வரைக்கும் வாங்கலாம் ஒரு குட்டியை. 6 ரூபா பட்டிக்காட்டுல இப்போ 6 ரூபா ரேஞ்சில் வித்துட்டு இருக்காங்க. விலை பேரெல்லாம் எப்படி 14 ரூபா 15 ரூபா சொன்னதுனால பேரெல்லாம் நல்ல பொட்டு குட்டி.
7 ரூபாய்க்கு கேட்டாலும் தர மாட்டேன்.
கடைசி 6 ரூபாய்க்கு கேட்டாங்க.
அதுக்கு நான் இங்க நான் வச்சிருக்கேன். அப்படி இங்க இருந்தா.
சரி. அண்ணா, எந்த ஊர்ல இருந்து வரீங்க? Tamil Vivasayi. சரிங்களா? எவ்வளவு ரேட்டுன்னு சொல்லுங்க. ரெண்டு
7,500.
ஒரு குட்டி. எதுல போட்டு கொண்டு போவீங்க?
ஆ?
எதுல கொண்டு?
கார்ல வந்தோம்.
கார்ல வந்து எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்க?
நாங்க வந்து 5 குட்டி வாங்கிட்டோம்.
சரி சரி, ஒரு நிமிஷம். இது லைவ்.